தூத்துக்குடி மாவட்டம் nanalkadu அருள்மிகு உலகு முத்தாரம்மன் திருக்கோவில் kodai vizha சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவினை சீரும் சிறப்பாக நடத்திய விழா கமிட்டியாளர்கள், உறுதுணையாக இருந்த காவல்துறையினர், நன்கொடை வழங்கியவர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். paal kudam எடுத்தல், பெண்கள் mulaippari எடுத்தல், இன்னிசை கச்சேரி, villisai, கும்பம் என பல நிகழ்ச்சிகளுடன் வெகு சிறப்பாக கொடை நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஆறாவது நாளையில அழகாக வளர்ந்திருப்பான்.
ஏழாவது நாளையில ஏகமாக வளர்ந்திருப்பான்.
ஏழாவது நாளையிலே யாகமாக வளர்ந்திருப்பான்.
முளைப்பாரி போடுங்கம்மா ஒரு குலவ மாறி தாய் வாராள.
போறாளம்மா போடுங்கம்மா ஒரு உலக மாறிதாய் வாராளே.
வீரப்பல்ல விரிசடையும் விரித்தாடும் தலைமுடிய
வீரப்பல்லோ விரிசடையும் விரித்தாடும் தட முடியும்.
வேம்பிலையும் குடியிருப்பா வாராளே மாரியம்மா.
வேப்பிலையும் குடியிருப்பா வேதனையை யார் அறிவா?
நடுத்திருத்த அம்மாளுமே விளையாடி வாராளே.
நடுத்தீர்த்த.